நம்ம வந்து வெஜிடபிள் பரோட்டா, இதில் முட்டை கிடையாதுங்க, பால் கிடையாது, எண்ணெய் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக சொல்கிற பரோட்டா எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இந்த பாருங்க, இந்த மாவு தொட்டால் இந்த வெண்ணெய் மாதிரி இப்படி இருக்கணும் மாவு. இதுதான் நம்ம இது பெரட்டி இது பிசைஞ்சு வச்சு இதுக்கு மாவு ஒரு ஸ்பூன் ஜீனி உப்பு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கோம். ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ இதை உருண்டை போட்டு புரோட்டா எப்படி போட போகிறோங்கிறத காட்ட போகிறேன். பாருங்க, உருண்டை போட்டு வச்சுட்டோம் நம்ம பரோட்டாவுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் என்ன பண்ண போகிறோம், முக்கி முக்கி, ஏன்னா காயக்கூடாது இல்லையா மாவு, அதனால் முக்கி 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 எடுத்து வைக்க போகிறோம். சரிங்களா? கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணும்னு இல்லை, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினாவே போதும். எல்லா பரோட்டாவுக்கும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா பிசைஞ்சிட்டோமா? முடிஞ்சுதுங்களா? நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றினேன். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புரோட்டா பண்ண போகிறோம். புரோட்டா பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து இடத்த நல்லா தடவிக்கணும். இந்த பாருங்க, புரோட்டாவுக்கு நம்ம மாவு புரோட்டா, ஏன்னா எனக்கு வீச தெரியாதுங்க, அதனால் நம்ம உருட்டிக்கலாம் ஈஸியாக. உங்களுக்கு என்ன மெத்தோடோ அதை நான் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணினா ரொம்ப அடுக்கடுக்காக லேயர் லேயராக பரோட்டா எப்படி வருங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? நல்லா கவனமாக பாருங்கள். பரோட்டா எங்கெல்லாம் திக்காக இருக்குதோ அந்த பக்கம்லாம் நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இந்த பாருங்கள், உருட்டிட்டோமா, எல்லா பக்கமும் உருட்டிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த லேயர் வந்து அடுக்கடுக்காக வர்றதுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரே ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி இந்த பாருங்கள் போட்டு இந்த மாவை இப்படி எடுத்தீங்கன்னா அடுக்கடுக்காக லேயர் லேயராக வரும். இதை என்ன பண்ணணும், இந்த இருக்கு பாருங்கள், இப்படி பண்ணி இப்படி வச்சுக்கணும். இப்போ அடுத்த உருண்டையும் எடுத்து நம்ம பரோட்டா உருட்ட போகிறோம். இந்த பாருங்க, பரோட்டா உருட்டி வச்சுருக்கோம். இப்போ மூணு பரோட்டாவை போட்டு எடுக்க போகிறோம். அடுப்பை பற்ற வைக்க போகிறோம்.
இங்கே பாருங்கள், புரோட்டா போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். எண்ணெயில் வெந்தால் தான் புரோட்டா கருகாது. அதனால் நல்லா வேகணும். நான் வந்து மீன் வறுக்கிறதுக்கும் இந்த இடுக்கி தாங்க யூஸ் பண்ணுவேன். அப்பளம் இடுக்கி தாங்க யூஸ் பண்ணுவேன். பரோட்டாவுக்கும் இது தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா திருப்பி போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. எண்ணெய் தெறிக்காதுங்க, உங்களுக்கு சேஃபாக பண்ணலாம் பரோட்டா. பாருங்க, எண்ணெய் கம்மியாக இருக்குது, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கருகாமல் எந்த பக்கம் வேகலை எந்த பக்கம் வெந்திருக்குன்னு பார்த்து நீங்கள் தான் அதை கரெக்டாக அதை திருப்பி போடணும். ஓகேங்களா? இந்த பாருங்கள், பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பரோட்டாவை தட்ட போகிறோம். பார்த்தீங்களா, எதில் எதெல்லாம் பாருங்கள், பரோட்டா சூடாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எதில் எதெல்லாம் இருக்கா பரோட்டா. இங்கே பாருங்கள், பரோட்டா ரெடிங்க.